வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இப்போது ரீசன்ட் ட்ரெண்ட் என்னென்னா சமையல் ரூமில் air fryer இதுதான் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த air fryer வந்து நல்லதா? இந்த ஏர் ஃப்ரையரில் நம்ம சமைக்கலாமா? ஸோ ஏர் ஃப்ரையரில் சமைச்சு நம்ம நல்லா அப்படியே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பஜ்ஜி போண்டாலாம் சாப்பிட்லாமா? எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் பொரிக்கிற எல்லாத்தையும் ஏர் ஃப்ரையரில் நம்ம பொரிக்க முடியுமா? ஸோ இதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஏர் ஃப்ரையருங்கிறது ஒரு ஃப்ரையரே இல்லை, அது வந்து ஒரு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணப்பட்ட ஒரு அவன். என்ன டாக்டர் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அதாவது நம்ம ப்ரெட்டெல்லாம் வந்து பேக் பண்ணுறோம் இல்லைங்களா? நம்ம பேக்கரியில் வாங்குகிறோம், நம்ம வீட்டில் அவன் இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. ஸோ ப்ரெட்டெல்லாம் வந்து வாங்கும்போது நம்ம அந்த அவன், கன்வெக்ஷன் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஹீட்டில் தான் வந்து ப்ரெட்டெல்லாம் வந்து பேக்கிங் அப்படிங்கிற ப்ராசஸ் நடக்கும். இந்த பேக்கிங்க்கும் ஃப்ரையிங்க்கும் என்ன வித்தியாசம்? சில அடிப்படைகளை பார்த்துருவோம். ஏன் பொரிச்ச உணவுகள் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது நிறைய யோசிச்சிருக்கீங்களா? ஸோ என்ன தான் உணவு சாப்பிட்டாலும் ஒரு சிப்ஸு, ஒரு முறுக்கு, ஒரு பஜ்ஜி, ஒரு போண்டா, அதுலேயும் அந்த பொரிச்ச உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஜ்ஜி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே வெளியே அப்படியே மொருவலாக ஒரு லேயர் இருக்கும், அப்படியே உள்ளே அப்படியே அந்த பஜ்ஜி போட்டு அப்படியே உள்ளே சாஃப்டாக மாவு இருக்கும். அது எப்படி ஒரு ரம்மியமாக இருக்கும். அதுவும் அப்படியே அந்த மழையிலலாம் அப்படியே பஜ்ஜி தொட்டு சாப்பிட்டா அதோட இது இருக்குது. இப்போ எல்லாம் சில்லி சிக்கன் அது இதுன்னு. ஸோ பொரிச்ச உணவுகள் அப்படிங்கிறது குழந்தைங்கனாலும் சரி பெரியவங்கனாலும் சரி எல்லாத்துக்கும் பிடிச்ச விஷயம். இந்த பொரிச்ச உணவுகள் ஏன் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான கெமிக்கல் ரியாக்ஷன், மைலார்டு ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுனா என்னது? நம்ம உணவில் இருக்கக்கூடிய மாவுச்சத்து அப்புறம் அதில் இருக்கக்கூடிய புரதச்சத்து ப்ரோட்டீன்ஸோடு சேரும் பொழுது அதை ஹை ஹீட்டில் நீங்கள் வந்து அதை குக் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா, அந்த உணவோட அவுட்டர் லேயரில், சரிங்களா, உள்ளே கிடையாது, அந்த உணவோட அவுட்டர் லேயரில் சில கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதை அமடோரி ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து அதெல்லாம் உருவாகிறத தான் நம்ம மைலார்டு ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பொரிச்ச உணவுகள் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு அந்த மைலார்டு ரியாக்ஷன் தான் காரணம். இன்னொன்று யோசிச்சிருக்கீங்களா? ஸோ எண்ணெயில் தான் பொரிக்கிறோம், நாம ஏன் சுடு தண்ணியில் அப்படியே போட்டு ஒன்று வேக வச்சா வந்து ஏன் இந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது? இல்லை, எண்ணெய் வந்து பயங்கர ஹை ஹீட்டில் 180 டிகிரி செல்சியஸ், 200 டிகிரி செல்சியஸில் வேகும். பட் தண்ணி 100 டிகிரிக்கு மேலே சூடாக முடியாது. ஸோ ஹை ஹீட்டில், அதனால தான் என்ன தான் நீங்கள் வந்து குழம்பு வைக்கிறீங்க, இல்லை தண்ணி ஊற்றி நீங்கள் என்ன தான் டேஸ்ட்டு மசாலா போட்டாலும் பொரிக்கிறதுக்கு ஈக்குவலாக வராது. அந்த ஹை டிகிரியில் 180 200 டிகிரிக்கு மேலே ஹீட்டில் இந்த உணவை சமைக்கும் போது தான் அந்த ரியாக்ஷன்லாம் நடக்குது. சரி, பொரிச்ச உணவுகள் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் என்ன பயம்? ஐயோ பொரிச்ச உணவுகளா, பொரிச்ச உணவுகள் ரொம்ப ஆபத்தானது, பொரிச்ச உணவுகள் அப்படி இப்படின்னு நினைக்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், பொரிச்ச உணவுகள் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஆபத்தானதுங்கிற அளவுக்கு இல்லை. அதில் வந்து சத்துக்கள் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், உணவை சமைக்கும்போது சத்துக்கள் வந்து எல்லாம் வீணாக போயிருமா அப்படின்னு பார்க்கும்போது இருக்கிறதுலையே பொரிச்ச உணவுகள்லாம் இருக்கிறதுலே ஓரளவுக்கு கம்மியாக சத்துக்கள் வந்து லாஸ் ஆகும். சரி, இருக்கிறதுலே பெஸ்ட் வந்து ஸ்டீமிங், நீராவியில் வேக வைக்கிறது. அதுக்கு அடுத்தது பொரிச்ச உணவுகள்லாம் அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து பிரேக் டவுன் ஆகாது. ஏன்னா சீக்கிரம் சமைச்சிட்றதுனால அதில் இருக்கிற வைட்டமின்ஸோ இல்லை மற்ற தாது பொருட்களோ பெருசாக வேஸ்ட் ஆகாது. ஸோ சத்துக்கள் வைஸ் ஓகே. ஆனால் வந்து ஹை ஹீட்டில் அப்படி பொரிக்கும் போது அது வந்து ஆக்ரிலமைடு அந்த மாதிரி சில பாலி அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் அந்த மாதிரி சில கெமிக்கல்கள்லாம் உருவாகும். அதை அடிக்கடி சாப்பிடும்போது கேன்சர் வர வைக்கலாமோ அப்படின்னு சில கேள்விக்குறிகள் இருக்குது. அதனால் பொரிச்ச உணவுகள் அதிகமாக வேணாம். அப்புறம் ஜென்ரலாகவே பொரிச்ச உணவுகளில் மாவுச்சத்தும் அதிகம் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் கொழுப்பு சத்தும் அதிகம் இருக்கும். ஸோ ஓவராலாக கலோரிஸ் ரொம்ப அதிகம். அதனால் பொரிச்ச உணவுகள் வேணாம். இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் பொரிச்ச உணவுகள் வேணாம்னு சொல்கிறோம். இதெல்லாம் பார்த்துட்டு யாரோ யோசிச்சு, புத்திசாலி யாரோ ஒரு சயின்டிஸ்ட் யோசிச்சு கண்டுபிடிச்சது தான் இந்த air fryer. இந்த air fryer எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இது நான் சொன்ன மாதிரி இப்போ நம்ம ப்ரெட்டெல்லாம் வந்து பேக் பண்ணுறாங்க இல்லைங்களா? ப்ரெட் எப்படி இருக்குது? உள்ளே சாஃப்டாக இருக்குது, வெளியே கொஞ்சம் அப்படியே ஒரு தீஞ்ச மாதிரி இருக்குல்ல. ஒரு வேறு நீங்கள் ஒரு பிஸ்கெட் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்வெக்ஷன் அவன் சொல்லுவோம். கன்வெக்ஷன் அவன் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு உணவு உள்ளே ப்ளேஸ் பண்ணிடுவோம். அந்த அவனில் வந்து சூடான காற்று வந்து அப்படியே அந்த உணவை சுற்றி சர்க்குலேட் ஆகும். அப்புறம் அப்படியே மெதுவாக ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் வச்சுருப்பாங்க, பேக் பண்ணுவாங்க. ஸோ அதில் அந்த உணவை பொறுத்து அது வந்து அப்படியே மெதுவாக அது வந்து கொஞ்சம் வெளியே கொஞ்சம் ரோஸ்டட் ஆகி உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பேக் ஆகும் அந்த உணவோட தன்மையை பொறுத்து. இதே டெக்னாலஜியை இந்த மயிலாடு ரியாக்ஷனை வந்து எண்ணெயில் பொரிக்காமல் இந்த காற்றை வந்து சுழல விட்டே பண்ண முடியுமா அப்படின்னு யோசித்து கண்டுபிடிச்சது தான் air fryer. இதில் என்ன நடக்குதுன்னா, air fryer இப்போ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, சின்னதாக தான் இருக்கும் air fryer. ஸோ அதுக்குள்ளே ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். அந்த ட்ரேக்குள்ளே நீங்கள் உணவை வச்சிடுறீங்க. அப்புறம் air fryer ஆன் பண்ணும்போது, air fryer வந்து நான் சொன்னது ஒரு சின்ன சைஸ் கன்வெக்ஷன் அவன், ஆனால் கொஞ்சம் டிசைன் மாற்றப்பட்ட கன்வெக்ஷன் அவன். இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த எல்லா பக்கமும் காற்று போகிறதுக்கு உங்களுக்கு வெண்ட் இருக்கும். ஸோ அந்த உணவை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் மாதிரியோ அல்லது ஒரு இந்த பொரிச்ச மாதிரி ஏதோ ஒரு சில்லி சிக்கன் மாதிரி ஏதோ ஒன்று வைக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அதை வச்சுட்டு இதை வந்து air fryer ஆன் பண்ணும்போது எல்லா அவன் மாதிரி இல்லாமல் எல்லா பக்கம் இருந்தும் சூடான காற்று பயங்கர வேகமாக சர்க்குலேட் ஆகும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு எண்ணெயில் போட்டு பொரிச்சா என்ன கெமிக்கல் ரியாக்ஷன், அந்த மயிலாட் ரியாக்ஷன் நடக்குமோ அது வந்து இந்த ஏர் ஃப்ரையர்லேயும் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதனால் அதே மயிலாட் கெமிக்கல் ரியாக்ஷன் இங்கேயும் நடந்து உங்களுக்கு வெளியே முறுவலாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி உணவு வந்து உங்களுக்கு சமைக்கப்படும். ஸோ அதனால தான் எண்ணெய் யூஸ் பண்ணாமல் நமக்கு வந்து இந்த மயிலாட் ரியாக்ஷன் வர வச்சு இந்த முறுவல் தன்மை வந்து நம்ம கொடுக்கறதுக்காக இந்த ஏர் ஃப்ரையரை நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ இதுதான் ஏர் ஃப்ரையரோட மெக்கானிசம். இது உண்மையான ஃப்ரையிங் கிடையாது, இது வந்து ஒரு அவன்லேயே ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நம்ம வேணால் சொல்லலாம். சரிங்க, எண்ணெயில் பொரிக்கிறது கெட்டது, ஏர் ஃப்ரையரில் பொரிக்கிறது நல்லது அப்படின்னு தானே இதை அட்வொகேட் பண்ணுறோம். ஸோ அப்படின்னா இது ரெண்டுக்கும் உண்மையாக என்னென்ன டிஃப்ரென்ஸ் பார்த்துருவாங்க, ஒவ்வொரு கேட்டகரியாக பார்த்துருவோம். ஸோ எண்ணெயில் பொரிக்கிறது கெட்டதுன்னு ரெண்டு காரணங்களுக்காக சொன்னேன்னு சொன்னேன். ஒன்று, இந்த எண்ணெயில் பொரிக்கிறனால உருவாக்கக்கூடிய கெமிக்கல்கள் ஆக்ரிலமைட். அப்புறம் ரெண்டாவது உங்களுக்கு அதிக கலோரிஸ்ன்னு சொன்னோம். இதில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கா பார்த்துருவோம். ஸோ எண்ணெயில் பொரிச்சா ஆக்ரிலமைட் கண்டென்ட் உருவாகுது. ஸோ அப்போ ஏர் ஃப்ரையரில் பொரிச்சா ஆக்ரிலமைட் கண்டென்ட் கம்மியாக உருவாகுதா அப்படின்னு கேட்டால், 1-2 ஸ்டடியில் ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஏர் ஃப்ரையரில் பொரிக்கும் போது ஆக்ரிலமைட் ரொம்ப கம்மியாக உருவாகுது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் ஒரு ஸ்டடி இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை வந்து உங்களுக்கு எண்ணெயில் பொரிச்சு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃப்ரையரில் பொரிச்சு எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. என்ன தெரிய வந்ததுன்னா, இருக்கிறதுலையே ஏர் ஃப்ரையரில் தான் ஆக்ரிலமைட் கண்டென்ட் வந்து அதிகமாக உருவாகியிருக்கு. ஏர் ஃப்ரையரில் சமைக்கும்போது ஆக்ரிலமைட் 12 மைக்ரோகிராம் பர் கேஜி உருவாகியிருக்கு. டீப் ஃப்ரையரில் கிட்டத்தட்ட 8.9 மைக்ரோகிராம், ஸோ 20% கம்மியாக தான் உருவாகியிருக்கு. அப்புறம் அவனில் சமைக்கும் பொழுது உங்களுக்கு 7.5, இன்னும் கொஞ்சம் கம்மியாக வந்து உருவாகியிருக்கு. உங்களுக்கு ஷாக் ஆகலாம், என்ன டாக்டர் உங்களுக்கு ஏர் ஃப்ரையர் ஹெல்த்தின்னு எல்லாரும் சொல்கிறாங்களா, ஆனால் இதில் தான் அக்ரிலமைட் கண்டென்ட் அதிகமாக உருவாகுதுன்னு சொல்கிறீங்களே, ஏன் அப்படின்னா இந்த அக்ரிலமைட் வந்து எவ்வளோ ஹை ஹீட்டில் எவ்வளோ நேரம் உணவு சமைக்குதுங்கிறத பொறுத்து. எண்ணெய் வந்து பயங்கர ஹை ஹீட்டில் இருக்கிறனால ரொம்ப நேரம் நமக்கு அது சமைக்கிறதுக்கு ஆகாது. நீங்கள் பாருங்கள், சிப்ஸு, முறுக்கு, பஜ்ஜி அதெல்லாம் டக்குன்னு உள்ளே போட்டு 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 ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோ ஹை ஹீட்டில் இருந்தாலும் ரொம்ப நேரம் அந்த உணவு அந்த ஹை ஹீட்டில் இருக்கிறதில்ல, சீக்கிரம் எடுத்துடுறோம். ஆனால் ஏர் ஃப்ரையரில் ஹை ஹீட்டில் இருந்தாலும் காற்று தான் அப்படிங்கிறதுனால சமைக்கிறதுக்கு எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு டைம் அதிகம் ஆகும். அதனால் ஹை ஹீட்டில் ரொம்ப நேரம் அந்த உணவு அங்கே இருக்குது. அதனால தான் உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்கிறத விட ஏர் ஃப்ரையரில் ஆராய்ச்சிகள் படி அதிகமாகவே ஆக்ரிலமைட் கண்டென்ட் உருவாகியிருக்கு. ஸோ அதனால் கேன்சர் கெமிக்கல்களை குறைக்கும் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் குறைக்காது. இன்ஃபேக்ட் வந்து ஆராய்ச்சி படி கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. ஸோ அதனால் ஏர் ஃப்ரையர்லேயும் நீங்கள் அடிக்கடிலாம் போட்டு குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமானதுன்னு செஞ்சு சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது, கலோரிஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையாக பார்த்துருவாங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை நீங்கள் எண்ணெயில் பொரிச்சா 100 கிராம் 300லேருந்து 320 கலோரி கொடுக்குது. இதே ஏர் ஃப்ரையரில் பொரிச்சா ஒரு 200லேருந்து 220 கலோரி கொடுக்குது. ஸோ ஒரு 30% கிட்ட கலோரிஸ் கட் டவுன் ஆகுது. ஸோ அந்த வகையில் ஓகே. ஆனால் இது வந்து மாறுபடும். உதாரணத்துக்கு இப்போ ஃபிஷ்ஷு எண்ணெயில் பொரித்து நீங்கள் ஃபிஷ்ஷு சாப்பிட்றீங்க, எண்ணெயில் பொரிக்காமல் நீங்கள் ஏர் ஃப்ரையரில் போட்டு நீங்கள் ஃபிஷ்ஷு சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்லாவே சில உணவுகளுக்கெல்லாம் 50% மேலே நமக்கு கலோரி வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வகையில் டயட் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ண விரும்புகிறவங்க, கலோரியை கட் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க air fryer யூஸ் பண்ணலாம், தவறில்லை. ஏன்னா ஒரு 25லேருந்து 50%, சில உணவுக்கெல்லாம் 60-70% கூட கலோரி டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. பெரும்பாலும் இந்த எண்ணெயில் பொரிக்கிறது கெட்டது அப்படிங்கிறது கொழுப்பு மேலே இருக்கிற ஒரு பயத்தினால தான். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொழுப்பு கம்மியாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஆக்சுவலாக உங்களுக்கு பசி நிறைவு, சட்டைட்டி அப்படின்னு சொல்லுவோம், அது வரவே வராது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தோசையை நல்லா நெய் போட்டு நல்லா 2 தோசை சாப்பிடுங்க, 2 தோசைக்கு மேலே சாப்பிடவே முடியாது. ஆனால் ஆயில் ரொம்ப கம்மியாக போட்டு தோசை ஊற்றி பாருங்கள், மாவு உள்ளே போயிட்டே இருக்கும், 5-6 தோசை உள்ளே போயிட்டே இருக்கும். அதே மேட்ரு தான் இங்கே. நீங்கள் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா கூட சீக்கிரமாக வந்து பசி நிறைவு வந்துடும், சாட்டைட்டி. ஆனால் இந்த ஆயில் கம்மியாக போட்டு இந்த ஏர் ஃப்ரையில் சமைக்கும்போது வெறும் மாவு சத்தோ இல்லை இந்த மற்ற அந்த ப்ரோட்டீன் சத்தாக இருக்கும். ஸோ ஒரு சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்காது, அந்த மனநிறைவு சீக்கிரம் வராது. ஆனால் இன்னும் நிறையா சாப்பிட வாய்ப்பு இருக்குது. ஸோ 30% கம்மி கலோரின்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் பசி வந்து ஒன்றும் ஃபில் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு 100 கிராமுக்கு பதிலாக 200 கிராம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ எண்ணெயில் பொரிச்சதை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா தானே கலோரி உள்ளே போயிருக்கோம். ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இது கம்மி கலோரினாலும் உங்களுக்கு பசி நிறைவு கொடுக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் இதனால் கம்மின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப ஓவராக சாப்பிட்டீங்கன்னா இதனால் வரக்கூடிய அந்த 30% 40% கலோரி டிஃப்ரென்ஸும் நமக்கு கிடைக்காம போயிடும். மூணாவது டேஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக எண்ணெயில் பொரிச்சதை விட air fryer வந்து டேஸ்ட்டு கம்மி தான். ஏன்னா அல்டிமேட்டாக அந்த ஆயில் இருக்குது இல்லைங்களா, அந்த கொழுப்பு, அதுதாங்க அதில் ஸ்பெஷலே. சரிங்களா? நேந்திரன் சிப்ஸ் ஏன் வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டால் அப்படி செம ஸ்பெஷலாக இருக்குது, அதுதான். ஸோ ஒவ்வொன்றும் அந்த எண்ணெய் தான், அந்த ஃபேட்டு தான் நமக்கு முக்கியமான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. அதை கட் பண்ணிட்டா முருவலாக இருக்குமே ஒழிய அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சிலர் வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கிறாங்க, ஏர் ஃப்ரையில் அப்படியே லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி சமைச்சிக்கிறாங்க கொஞ்சம் அந்த டேஸ்ட் உருவாக்கிறதுக்கு. ஸோ டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரிச்சதை அடிச்சிக்க முடியாது. ஸோ என்னோடய ஃபைனல் வெர்டிக்ட் என்னென்னா, கலோரி கட் டவுன் பண்ணுறதுக்காக நீங்கள் air fryer யூஸ் பண்ணால் ஓகே, பட் ஸ்டில் அந்த உணவில் இருக்கக்கூடிய கலோரிகள் அங்கேயே தான் இருக்க போகுது. அந்த உருளைக்கிழங்குனா உருளைக்கிழங்கோட கலோரி அங்கேயே இருக்க போகுது. அதனால் நீங்கள் பசி அடங்கலைன்னு நிறையா சாப்பிட்டு ஓவர் கலோரி போகாமல் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த கெமிக்கல்ஸ் வந்து கம்மின்னு நினைக்க வேண்டாம். இன்ஃபேக்ட் ரெண்டுலேயும் ஒரே அளவு தான். இன்ஃபேக்ட் சில ஸ்டடீஸ் படி இதில் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் ஆரோக்கியமானது நினச்சி குழந்தைங்களுக்கு டெய்லி ஏர் ஃப்ரையரில் பொரிச்சு கொடுக்காதீங்க, அது கட்டாயம் நல்லது கிடையாது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கலோரி குறைக்கிறதுக்காக அதே அளவில் கரெக்டாக எடுத்து சாப்பிடுவாங்கன்னா அவங்க air fryer யூஸ் பண்ணலாம். மற்றபடி இது சூப்பர் டூப்பர் அட்வான்டேஜ்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் சமைச்சாலும் நீங்கள் ஏதோ ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி இதில் உணவுகளை சமைச்சு சாப்பிட்றது தான் உகந்தது.